இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். 25/3/2025 பங்குனி 11 மார்ச் செவ்வாய்க்கிழமை. இன்று ஏகாதேசி, திருவோணம் நட்சத்திரம். இன்று சர்வ ஏகாதேசி. இன்றைய நல்ல நேரம் காலை 8:15 முதல் 9 மணி வரை, மாலை 4:30 முதல் 5:30 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:30 முதல் 11:30 வரை, மாலை 7:30 முதல் 8:30 வரை. ராகு காலம் காலை 3 மணியிலிருந்து 4:30 வரை. யமகண்டம் காலை 9 மணியிலிருந்து 10:30 வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் அன்பு, ரிஷபம் தனம், மிதுனம் எதிர்ப்பு, கடகம் வெற்றி, சிம்மம் கவலை, கன்னி ஜெயம், துலாம் ஊக்கம், விருச்சிகம் அமைதி, தனுசு ஓய்வு, மகரம் மறதி, கும்பம் பரிசு, மீனம் நேசம். இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.